ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷ பலன்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு வருஷம் பிறக்கின்ற சமயம் எப்போ அப்படின்னு சொன்னால் பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு மணி பத்து நிமிஷம் அளவில் பிறக்குது. அந்த சமயத்தில் வந்து வானமண்டலத்தில் வந்து எந்த மாதிரியான பாதாசார கரகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, அஸ்வினி ஒன்றில் சூரியன், மிருகசீரிசம் மூன்றில் சந்திரன், பூரட்டாதி ஒன்றில் செவ்வாய், உத்திரட்டாதி மூன்றில் புதன் வக்ராஸ்தமனம் பெற்றிருக்கின்றார். பரணி நான்கில் குரு பகவான், உத்திரட்டாதி நான்கில் சுக்கிரன், சதயம் ரெண்டில் சனி, ரேவதி ரெண்டில் ராகு, அஸ்தம் நான்கில் கேது, விசாகம் நான்கில் லக்கினம். இந்த மாதிரியாக அந்த பாதாசாரத்தில் அந்த கிரகங்கள் அமைப்பு இருக்கின்றது. அதையே எந்தெந்த ராசியில் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, மேசத்தில் சூரியன் உச்சம், மேசத்தில் குரு இருக்கின்றார், ரிஷப சுத்தம், மிதுனம் சந்திரன், கன்னி கேது, கும்ப செவ்வாய் கும்பச்சனி, மீனத்தில் புதன் வக்ராஸ்தமனம், மீன சுக்கிரன் மீன ராகு. இந்த மாதிரியாக கிரக கூட்டங்கள் வானமண்டலத்திலே காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக ரிஷபராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த குரோதி தமிழ் வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னு சொன்னால், லக்னேசனாகிய சுக்கிரன் வந்து பதினோராம் இடத்துல உச்சம் பெற்று காணப்படுகின்றார். அவர் ஏற்கனவே கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்றவர். ராகுவோடு சம்பந்தப்படுகின்ற காரணத்தினால ஆதிபத்திய தோஷம் விலகி உச்சத்தில் மிகவும் பிரகாசமாக விளங்குகின்றார். அவரோடு பஞ்சமாதிபதியாகிய புதனும் சேர்ந்து இருக்கின்றார். ஆக ரெட்டிப்பு சந்தோஷத்தையும் ரெட்டிப்பு லாபங்களையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ரிஷபராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த ஆண்டு மலர்ந்திருக்கின்றது. மேலும் ராகு சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே அந்நியர்கள் சம்பந்தப்பட்டதன், அதாவது அந்நிய ஜாதி அந்நிய மதத்தவர்களால் உங்களுக்கு இந்த லாபங்கள் பெருகும் என்பது வந்து அவர்களால் ஏற்படக்கூடியதாக அமைகின்றது. பங்காளி பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வந்து மெதுவாக அதை அதிகமாக குறைந்து போய்விடும். பங்காளிகளுடைய பிரச்சனைகள் வந்து இந்த ஆண்டில் அவ்வளவா இருக்காது. அது மறைந்து விட்டது அல்லங்கில் நீங்கி விட்டது என்று எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு ஐந்து கதிபதியாகிய புதன் என்ற கிரகம் வந்து நீசமடைந்த போதிலும் கூட லாபத்தில் இருக்கின்றார். அதே சமயத்தில் வக்ரம் அஸ்தமனம் அடைந்திருக்கின்ற காரணத்தினால அந்த பூர்வ புண்ணிய விசேஷங்கள் சிறப்புகள் என்பது வந்து எல்லாம் இழந்து நிற்கின்ற உங்களுக்கு அதன் மூலமாக மீண்டும் உங்களுக்கு இழந்தவைகளை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த ஆண்டு அந்த புதன் உங்களுக்கு அருமையான வேலையாக செய்கின்றார். ரெண்டுக்குரியவன் பதினொன்னில் அந்த ரெண்டாம் இடத்திற்கு பத்தாம் இடத்திலே ஆகையினால செய் தொழில் மூலமாக வருமானங்கள் எக்கச்சக்கமாக பெருகும்.
குடும்ப அமைப்புகளில் வந்து இதுவரையும் கொஞ்சம் சலசலப்புகள் இருந்து வந்தது விலகும். அதே போல் வாக்கு சுத்தம் இந்த இடத்தில் ஏற்படும். கொடுத்த வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றக்கூடிய ஒரு வாக்காக அமையும். அது பின்ன ஐந்தாம் இடத்துல வந்து கேது இருக்கின்ற காரணத்தினால பிள்ளைகளால் செலவுகள் நிச்சயமாக ஏற்படத்தான் செய்யும். பிள்ளைகளுக்காக சுபகாரியங்கள் அல்லங்கில் பள்ளி கல்லூரி இவைகளுக்காக செலவழிக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு அந்த புத் கேது தசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு மட்டும் பிள்ளைகளுக்காக வைத்திய செலவும் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் உண்டாகும். இது போக குடும்பத்தில் வந்து சொத்து பங்கு பிரச்சனைகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய கட்டம். திரும்ப சில பேர் நினைப்பாங்க, இந்த காலகட்டத்தில் சொத்துக்களை பங்கு போடாமல் இருந்தால் நல்லதே அப்படின்னு நினைப்பாங்க. இதுவரையிலும் அதன் சம்பந்தமாக நிறைய சலசலப்புகள் வந்தது. அந்த சலசலப்புகளெல்லாம் இந்த ஆண்டு ஓய்ந்து விடும். ஓய்ந்து விட்டு அதில் ஒரு அதாவது சண்டை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் அந்த சொத்து பங்கு பாகங்கள் பிரச்சனை வந்து தீர்ந்துவிடும். அப்படிப்பட்டதாக அமைந்திருக்கின்றது. அது போக மூன்று கதிபதியாகிய சந்திரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். தனம் குடும்ப வாக்கு சிறப்பாகவே விளங்கும். நான்கு கதிபதியாகிய சூரியன், அதாவது ரிஷபத்திற்கு நான்கு உடையவன் வந்து தாய் சுகம் கல்வி, அவர் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் அடைந்து வர்க்கோத்தம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால ஆண்டு முழுவதும் உங்களுக்கு சுகம் இந்த வருடம் குறையாமல் பார்த்து கொள்வார் சூரியன். அப்பப்ப உஷ்ணப்பேடைகள் ஏற்பட்ட போதிலும் கூட அது மிகவும் சிறப்பாக செயல்படக்கூடிய வகையிலே சுகம் குறைவில்லாமல் பார்த்து கொள்வார். அதோடு அந்த குரு அங்கே சேர்ந்திருக்கின்றார். எட்டு பதினொன்றுக்குடையவன் குரு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால இடமிட்டு இடப்பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகும். அடுத்தபடியாக ஏழுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடைய செவ்வாய் அவர் வந்து பத்தாம் இடத்துல வந்து சனியோடு சம்பந்தப்பட்டு காணப்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு வாய்க்கப்பெற்ற மனைவி நண்பர்கள் கூட்டாளிகளால் இதுவரையிலும் கொஞ்சம் கரடுமுரடான போக்குகள் தென்பட்டது. உங்களுடைய வாழ்க்கை பயணத்திற்கு வந்து முன்னேற்றம் தடையாகவே சில நண்பர்களும் இருந்தார்கள், கூட்டாளிகளும் இருந்தார்கள். அவர்கள் மூலமாக இந்த ஆண்டில் அந்த சிக்கல்களெல்லாம் விலகி உங்களுடைய சாதுரியமான ஒரு முயற்சியினாலும் திறமையினாலும் அவ அது அவற்றிலிருந்து விடுபட்டு உங்களை காக்கக்கூடிய ஒரு வல்லமை கார்த்த வீரியாயினி என்ற ஒரு தெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு சகல நன்மைகளும் வந்து சேரும். எந்த நண்பர்களால் சிக்கல் ஏற்பட்டதோ, எந்த பங்காளிகளால் உங்களுக்கு உளைச்சல் சங்கடம் நஷ்டம் ஏற்பட்டதோ அவைகளெல்லாம் தீர்த்து உங்களுக்கு நன்மைகள் புரியக்கூடிய அளவிற்கு அந்த கார்த்த வீரியாயினி என்ற தெய்வம், பெண் தெய்வம் உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து செயல்படும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏழுக்கு அதிபதியாகிய சந்திரன் அந்த சனியோடு கூடி உங்களுடைய யோகாதிபதி ரிஷபத்திற்கு ஒன்பது பத்துக்கு அதிபதியாகிய சனி மிகவும் யோகாதிபதி, கேந்திர கோணாதிபதியாக விளங்குகின்றவர், ராஜயோகத்தை அள்ளி வழங்கக்கூடிய அந்த சனி பகவானோடு இந்த செவ்வாய் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால அந்த இறைவன் உங்களுக்கு வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருந்து உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் அடைவதற்கு அருள் புரியக்கூடிய காலகட்டம். அதிலும் குறிப்பாக ரிஷபத்திலே பிறந்த பெண்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷம், வல்லமை, லாபம், யோகம் கிடைக்கும். காரணம், இந்த ஆண்டு பிறப்பதுவே விருச்சிக லக்கணத்திலும் நவாம்சை வந்து கடக நவாம்சையிலும் பிறக்கின்றது. அது அதே போல விருச்சிக விருச்சிகத்திற்கு ஏழாம் வீடு தான் அந்த ரிஷபம். இந்த காரணமாகவும் அதே போல செவ்வாய் சனி சேர்க்கை என்ற காரணத்தினாலும் அந்த கார்த்த வீரியாயினி அந்த தெய் பெண் தெய்வம் உங்களுக்கு மிகுந்த சப்போர்ட் பண்ணி உங்கள் வாழ்க்கை விளம்பர செய்யக்கூடியதாக அமைந்து காணப்படுகின்றது. அதோடு அந்த ஒன்பது பத்துக்கு உடையவன் பத்தாம் இடத்தில் ஆட்சி மூல திரிகோணமாக ஏறி இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய தொழில் வளம் இதுவரை இல்லாத அளவுக்கு முன்னேற்றம் அடையும். எத்தனையோ பேர் உங்களுக்கு செய்வினை செயற்பாட்டு வினைகள் செய்திருக்கலாம், சிக்கல்களில் மாட்டியிருக்கலாம். நீங்கள் அவற்றிலிருந்து எப்படி விடுபட முடியும் என்று ஏக்கத்தில் இருந்து வந்த உங்களுக்கு இந்த ஆண்டில் இயற்கையாகவே உங்களுடைய குல தெய்வமோ அல்லது உங்களுடைய பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட புண்ணியமோ அந்த அந்த புண்ணிய வசத்தினால் இந்த பெண் தெய்வம் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து வாழ்க்கையை முன்னேற்றமடைய செய்யக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. தொழில் வளம் குறிப்பாக விவசாயம், கட்டடக்கலை, இயந்திரங்கள் சம்பந்தப்பட்ட துறையிலே உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு மகத்தான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அந்த கட்டடக்கலை சம்பந்தப்பட்டவற்றில் எத்தனையோ பங்குகள் இருக்குது. அத்தனை சம்பந்தப்பட்ட, அதாவது கட்டடங்கள் அப்படின்னாலே சிவில் சம்பந்தப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு இந்த ஆண்டில் வந்து மிக பிரமாதமாக இருக்கும். சில பேர் வந்து வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவிற்கு தொழில் வளம் பெருகும். உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு இந்த ப்ரமோஷன் இந்த ஆண்டில் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். வேலை வா வாய்ப்பு இல்லாமல் இருந்தவர்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த ஆண்டு வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாத கன்னியர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு திருமணம் நடந்தேறிவிடும். அதில் அது குறிப்பாக என்ன அப்படின்னு சொன்னால், சனி சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால காதல் திருமணமாக அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த சனியும் செவ்வாயும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால காதல் திருமணம் அந்நிய ஜாதி அந்நிய மதத்தைச் சேர்ந்தவர்களுடைய வரனாகவே பெரும்பாலும் அமையக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எதிர்பாராத சூழ்நிலையில் இந்த மாதிரி திருமண அமைப்புகள் கைகூடி வந்துவிடும். எட்டு பதினொன்று கூடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறைந்து விட்டார். ஆகையினால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆயுள் பாகம் மிகவும் சிறப்பாகவே இருக்கின்றது.
அதே போல் கிரக அமைப்பு டோட்டலாக பார்க்கணும்னு சொன்னோம்னா ரிஷபம் சுத்தம், ரெண்டாம் இடத்துல சந்திரன், கொடுத்த வாக்கு காப்பாற்றப்படும், அதற்குரிய நிதி உதவி தாராளமாக கிட்டும். ஐந்தாம் இடத்துல கேது, பிள்ளைகளுக்காக செலவுகள் ஏற்படும். பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினால கடல் கடந்த பயணம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அது தொழில் நிமித்தமாக அமையும். அதே போல நண்பர்கள் அதிகமாக சேர்வார்கள், புதிய நண்பர்கள் அதிகமாக சேர்வார்கள். காதல் இல்லாமல் இருப்பவர்களுக்கு கூட இந்த ஆண்டு காதல் இயற்கையாகவே உண்டாகிவிடும். ஏன்னா யோகாதிபதி சனின்னு தான் பார்க்கணும். செவ்வாயும் சனியும் சேர்க்கை முரடர்கள் தான். இந்த இடத்துல இடம் பத்தாம் இடத்துல செவ்வாய், ஏழு கூறியவன் பத்தில், அது முரடனாக இருந்தாலும் அவர் யோகாதிபதியாக இந்த இடத்துல இருக்கிறதுனால காதல் கனியும் கட்டம். ஏனென்றால் அடுத்த வீடு, அடுத்த அந்த செவ்வாயும் சனியும் இருக்கின்ற வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று காணப்படுகின்றார். ஆகையினால அதோடு பதினொன்றாம் இடத்துல புதன் அமைந்திருக்கின்றார். பிள்ளைகளாலே உங்களுக்கு யோகமும் உண்டு, பெற்ற பிள்ளைகளால் யோகம் உண்டு, வைத்திய செலவும் உண்டு. ஆக பிள்ளைகளுக்காக செலவிட்டாலும் மன சந்தோஷம் இருக்கத்தான் செய்யும். பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன், விருந்தினர்கள் வருகை, பெரிய மகான்கள் வருகை, அதிகார வல்லமை பெற்றவர்களுடைய வருகை உங்களுடைய குடும்பத்தை மிகவும் சந்தோஷமாகவும் கலகலப்பாகவும் வைத்திருக்கும். கேளிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அதிகமாக யோகம் உண்டு. லாட்டரி சீட்டு யோகம் சுக்கிரதசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கும் அதே போல் ராகுதசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கும் ரா லாட்டரி சீட்டில் யோகம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கின்ற காரணத்தினால தொட்டது தொலங்கும், விளங்கும், விருத்தியாகும், லாபங்கள் விருத்தி அடையும். கேட்டது கேட்ட சலுகைகள் உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைக்கும். ப்ரமோஷன் கண்டிப்பாக உண்டு, சம்பள உயர்வும் உண்டு. பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கின்ற காரணத்தினால உஷ்ணப்பீடை வந்து விலகும், அது அவ்வளவாக தாக்காது. பன்னிரெண்டாம் இடத்துல வியாழன், சுபகாரிய செலவுகள் அதிகமாகவே ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் சுபகாரியம் ஏற்படுவதோடு உங்கள் சம்பந்தப்பட்டவருடைய சுபகாரியத்திற்கும் நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தம் உண்டாகிறது. அது உங்களுக்கு மனச்சாந்தியும் மன நிம்மதியையும் வழங்கும். மொத்தத்தில் இந்த ஆண்டில் ஏற்கனவே இழந்தவைகளை திரும்ப மீண்டும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு வழிவகையாக, அதாவது நான் சொல்ல விட்டிருக்கலாம், எதை இழந்தீர்களோ அவைகளெல்லாம் திரும்ப பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த ஆண்டு மலர்ந்திருக்கின்றது. அருமையான ஆண்டு, அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கிறது. தொழில் வளம் நிச்சயமாக பெருகும். அதன் மூலமாக எல்லா சம்பாத்தியங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.